இன்றைய தேவை மறுரூபமா மாறுவேஷமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இப்பொழுது எங்களோடு நீர் பேசும் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரோமர் 12:2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நாம் வாசித்த இந்த வசனம் மறுரூபமாகுங்கள் என்ற வார்த்தையோடு கூட முடிகிறது. ரோம திருச்சபையை பார்த்து பவுல் சொல்லுகிறார், மறுரூபமாகுங்கள். இன்றைக்கு நம்மை பார்த்தும் ஆண்டவர் சொல்லும் வார்த்தை மறுரூபமாகுங்கள். மறுரூபம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிக முக்கியமானதாகும். ஆனால் இன்றைய ஆவிக்குரிய உலகம் மறுரூபம் என்பதை பற்றி அக்கறை இல்லாதபடியே இருக்கிறது. மறுரூபம் என்றால் என்ன? மறுரூபம் என்பதில் இரண்டு காரியங்கள் அடங்கியுள்ளது. முதலாவது, இவங்களா இப்படி மாறிட்டாங்க என்று சொல்வது. நினைத்து பார்க்க முடியாத அளவு, கற்பனை செய்ய முடியாத அளவு மாற்றம், சம்பந்தமே இல்லாத ஒரு மாற்றம். இரண்டாவதாக, நினைத்தாலும் விரும்பினாலும் பழைய நிலைக்கு வர முடியாதது. முன்பு இருந்தது போல் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாதது, விரும்பினாலும் முடியாது. பழைய நிலைக்கு வர முடியாத மாற்றம். மறுரூபம் என்பது என்ன? ஒன்று, சம்பந்தமே இல்லாத மாற்றம். இரண்டாவது, பழைய நிலைக்கு விரும்பினாலும் வர முடியாத மாற்றம். இதுதான் மறுரூபம் என்பது. மறுரூபத்திற்கு நல்ல உதாரணம் பட்டாம்பூச்சி, வண்ணத்து பூச்சி, பட்டர்ஃப்ளை. வண்ணத்து பூச்சியாக மாறும் நிலை எப்படிப்பட்டது? முதலாவது முட்டை, இரண்டாவது புழு, மூன்றாவது கூட்டுப்புழு, நான்காவது பட்டாம்பூச்சி. கீழே கிடக்கும் புழுவை பார்ப்பவர்கள் ஒரு நாள் சிறகை அடித்து பறக்கும் என்று நினைத்து பார்க்க முடியாது, யோசிக்க முடியாது. புழு பறக்குமா? பறக்கும். இதுதான் சம்பந்தமே இல்லாத மாற்றம். சிறகை அடித்து பறக்கும் வண்ணத்து பூச்சி மீண்டும் புழுவாக மாற முடியாது. இதுதான் விரும்பினாலும் பழைய நிலைக்கு வர முடியாத மாற்றம். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றம், விரும்பினாலும் பழைய நிலைக்கு வர முடியாத மாற்றம். இதுதான் மறுரூபம். ஆனால் மாறு வேஷம் என்பது முற்றிலும் மாறுபட்டது. நாம் விரும்பியபடி வேஷம் போட முடியும், நினைத்தவுடன் மாறுவேஷம் போட முடியும். எந்த நிலைக்கும் மாறுவேஷம் போட முடியும். பிச்சைக்காரன் ராஜாவாக வேண்டுமானாலும் மாறுவேஷம் போட முடியும். அதுபோல எந்த வேஷம் போட்டிருந்தாலும் நினைத்தவுடன் பழைய நிலைக்கு வர முடியும். அந்த வேஷத்தோடு கூட இருக்கும் பொழுதே பழைய நிலையில் கிரியை செய்ய முடியும். இதுதான் மாறுவேஷம். மறுரூபமும் மாறுவேஷமும் முற்றிலும் வேறுபட்டது. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் இருக்கும் நிலை மறுரூபம் அல்ல, மாறுவேஷம். இன்றைய தேவை மறுரூபமா மாறுவேஷமா? மறுரூபம். இன்றைக்கு சபையானது மறுரூபமாகாதவர்களால், மறுரூபத்தை விரும்பாதவர்களால், மறுரூபத்தை குறித்த அறிவு இல்லாதவர்களால் நிறைந்துள்ளது. இன்றைக்கு சபைகளில் உள்ளது மறுரூபம் அல்ல, மாறுவேஷம். உள்ளான மனிதனில் மாற்றம் வளர்ச்சி இல்லாதபடி வெள்ளை உடை அணிவதும், நகை அணியாமல் இருப்பதும், பொட்டு வைக்காமல் இருப்பதும், பூ வைக்காமல் இருப்பதும், ஜெபிப்பதும், வேதம் வாசிப்பதும், உபவாசிப்பதும், ஊழியம் செய்வதும், ஆராதிப்பதும், காணிக்கை கொடுப்பதும் மறுரூபம் அல்ல, மாறுவேஷம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், உள்ளான மனிதனில் மாற்றம் வளர்ச்சி இல்லாதபடி வெள்ளை உடை அணிவதும், நகை போடாமல் இருப்பதும், பொட்டு வைக்காமல் இருப்பதும், பூ வைக்காமல் இருப்பதும், ஜெபிப்பதும், வேதம் வாசிப்பதும், உபவாசிப்பதும், ஆராதிப்பதும், காணிக்கை கொடுப்பதும், ஊழியம் செய்வதும் மறுரூபம் அல்ல, மாறுவேஷம். மறுரூபம் என்பது உள்ளே நடக்க வேண்டியது, மாறுவேஷம் என்பது வெளியே நடக்கக்கூடியது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், மறுரூபம் என்பது உள்ளே நடப்பது, மாறுவேஷம் என்பது வெளியே நடப்பது. முன்பு சபைகளில் மறுரூபம் போதிக்கப்பட்டது. மனம் திரும்புதல், பரிசுத்தம், மன்னிப்பு, ஒப்புரவாகுதல், நன்மை செய்தல், உதவி செய்தல், சுய வெறுப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம், அன்பு, நேசிப்பது, விட்டு கொடுப்பது, பொறுமை, தாழ்மை, இப்படிப்பட்டவைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட மறுரூப காரியங்கள் பிரசங்கிக்கப்பட்டது. இதை கேட்ட தேவ பிள்ளைகள் மறுரூபமாகி வெண் உடை அணிதல், நகை அணியாமல் இருப்பது, பூ வைக்காமல் இருப்பது போன்ற இதர மாறுவேஷத்தை தானாக அணிந்து கொண்டார்கள். பின்பு சில காலங்கள் சபைகளில் மறுரூபம் போதிக்கப்படாமல் மாறுவேஷம் மட்டும் போதிக்கப்பட்டது. வெள்ளை உடை அணிய வேண்டும், நகை போடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, தாடியும் மீசையும் வைக்க வேண்டும், அல்லது தாடியும் மீசையும் ஒன்றாக எடுத்துவிட வேண்டும். வேதம், ஜெபம், ஆராதனைக்கு வருவது, காணிக்கை கொடுப்பது, ஊழியம் செய்வது, இப்படிப்பட்ட மாறுவேஷமான காரியங்கள் போதிக்கப்பட்டது. இன்றைக்கு சபைகளில் மறுரூபமும் போதிக்கப்படுவதில்லை, மாறுவேஷமும் போதிக்கப்படுவதில்லை.
சபையில் தேவ பிள்ளைகள் உற்சாகப்படுத்தப்படுகிறார்கள், சந்தோஷப்படுத்தப்படுகிறார்கள், அவ்வளவுதான். என் ஆண்டவர் துக்கப்படுகிறார். இன்றைய போதகர்களின் மனநிலை எப்படி உள்ளது? சபைக்கு வருகிறவர்களின் மறுரூபமோ மாறுவேஷமோ அதை பற்றி எல்லாம் ஒன்றுமில்லை. சபையில் நடக்கும் எல்லா கூட்டங்களிலும் தவறாமல் பங்கு பெற வேண்டும், அவ்வளவுதான். சபைக்கு வருபவர்களின் மறுரூபமோ மாறுவேஷமோ அதை பற்றி எல்லாம் ஒன்றுமில்லை. சபையில் நடக்கும் எல்லா கூட்டங்களிலும் தவறாமல் பங்கு பெற வேண்டும், அவ்வளவுதான். சபைக்கு வரும் தேவ பிள்ளைகளின் ஆத்துமாக்களின் நிலையை தேவ சமூகத்தில் அமர்ந்து அறிந்து அதற்கேற்றாற்போல் பிரசங்கிக்கும் போதகர்கள் மேய்ப்பர்கள் எங்கே? ஊழியம் செய்ய போகும் ஆத்துமாக்களின் நிலையை தேவ சமூகத்தில் அமர்ந்து அறிந்து அதற்கேற்றாற்போல் பிரசங்கிக்கும் ஊழியர்களும் எங்கே? என் ஆண்டவர் இருதயம் அங்கலாய்க்கிறது. என்னை பயன்படுத்தும் என்று ஜெபிப்பவர்கள் அநேகர், என்னை மாற்றும் என்று ஜெபிப்பவர்கள் குறைவு. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், என்னை பயன்படுத்தும் என்று ஜெபிப்பவர்கள் அநேகர், என்னை மாற்றும் என்று ஜெபிப்பவர்கள் மிக குறைவு. நான் உங்களை பட்சமாய் கேட்கிறேன், இன்றைக்கு என்னை கொஞ்சமாவது மாற்றிவிடும் ஆண்டவரே என்று தினமும் நீங்கள் ஜெபியுங்கள். ஜெபம், வேதம், உபவாசம், ஊழியம், வரங்கள் கிரியை செய்வது, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவது, சபை பெருகுவது, இவைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் அளவுகோல் அல்ல, வளர்ச்சியும் முதிர்ச்சியும் அல்ல. உள்ளான மனிதனில் உண்டாகிற மறுரூபத்தின் மாற்றத்தின் அளவே ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி, முதிர்ச்சி. பிரிய நண்பரே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை மறுரூபத்தில் உள்ளதா, மாறுவேஷத்தில் உள்ளதா? உடன் ஊழியரே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஊழியமும் மறுரூபத்தில் உள்ளதா, மாறுவேஷத்தில் உள்ளதா? மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகிக் கொண்டே இருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே மாறுவேஷம் அல்ல ஆண்டவரே, நாங்கள் அனுதினமும் மறுரூபமாகிக் கொண்டே இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மாறுவேஷம் அல்ல, மறுரூபமே நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்லும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.